இன்னைக்கு நம்ம கீ முதல் னீ வரை எழுத்துச் சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். கீ கீரை, கீரை கீரை. ஞீ ஞீத்தலே, ஞீ இத் த லே ஞீத்தலே அடைவாயாக. சீ சீப்பு, சி இப் பு சீப்பு. ஞீ நீளம், ஞீ ல இம் நீளம், நீளம்னா நிலம். டீ டீ தூள், டீ தூ இல் டீ தூள். நீ தண்ணீர், த இன் நீ இர் தண்ணீர். தீ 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 தீனா நெருப்பு. நீ நீலவானம், நீ ல வா ந இம் நீலவானம். பீ பீட்ரூட், பி it ரூ it beetroot. Me mean, me என் மீன். ஈ நுரையீரல், நு ரை ஈ ர இல் நுரையீரல். ரீ கிரீடம், கி ரீ ட இம் கிரீடம். லீ கல்லீரல், க இல் லீ ர இல் கல்லீரல். வீ வீடு, வீடு வீடு. லீ தொழீஇ, தோ ழீ இ தொழீஇ பணிப்பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. லீ வெள்ளீயம், வே இல் லீ ய இம் வெள்ளீயம்.
ரீ புற்றீசல். பு இட் ரீ ச இல் புற்றீசல். நீ தேனீ. தே நீ தேனீ. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.